இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடங்கிய நாள் முதலாக இலங்கையில் மக்கள் பெட்ரோலுக்கு வரிசையில் நிற்க ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இருந்து இந்த பதற்ற நிலை ஆரம்பமாகி இருந்தது. அதன் பின்னர் தேவையான பெட்ரோல் கையிருப்பு இருப்பதாக அரசாங்கத்திடமிருந்து அறிவிப்புகள் வெளியாகி இருந்தன. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் கூட தேவையான எரிபொருள் கையிருப்பில் இருப்பதாகவும் தினம்தோறும் அவை எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்படும் எனவும் அறிவித்தலை விடுத்திருந்தார். அதன் பின்னர் வரிசையில் நின்றவர்கள், இந்த அறிவிப்புகள் கிடைத்ததன் பின்னர் வரிசையில் நின்றவர்கள் பெட்ரோல் அடித்து முடிய மீண்டும் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழமைக்கு திரும்பியிருந்தன, இயல்புக்கு திரும்பியிருந்தன. இந்த நிலைமை ஓரிரு தினங்கள் தான் நீடித்திருந்தது. இதற்கிடையில் ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தியதன் பின்னர் ஓர்மூஸ் நீரிணையை மூடப்போவதாக ஈரான் மேற்கு நாடுகளை அச்சமூட்டியிருந்தது. இந்த செய்தி வெளியாகியது முதல் யாழ்ப்பாணம் தொடக்கம் பெரும்பாலான மாவட்டங்களில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மீண்டும் வரிசைகளால் நிரம்பியிருந்தன. இன்றும் கூட இந்த வரிசை நிலைமைகளை சில சில மாவட்டங்களிலே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நிறுத்த அறிவிப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்றார். இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டதை தொடர்ந்து சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை நான்கு சதவீதம் குறைவடைந்திருக்கிறது. உலகளாவிய சந்தையின் கணிப்பின்படி பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாயின் விலை நான்கு சதவீதம் குறைந்து அறுபத்தி எட்டு டொலர் என்கின்ற விலையை அடைந்திருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாயின் விலை ஏழு சதவீதமாக குறைந்திருந்த நிலையில் தற்போது மேலதிகமாக அது நான்கு சதவீதம் குறைவடைந்திருக்கிறது. இந்த விலை மாற்றம் கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் திகதி இஸ்ரேல் முதன் முதலில் ஈரான் மீது தாக்குதலை தொடங்கிய போது இருந்ததை விட மொத்தமாக பதினோரு சதவீத வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஜப்பான், தென்கொரியா மற்றும் அவுஸ்திரேலியாவின் முக்கிய விலை குறியீடுகள் அனைத்தும் உயர்ந்து வருவதால் மத்திய கிழக்கின் அண்மைய முன்னேற்றங்களுக்கு ஆசியாவின் பங்குச் சந்தைகளும் சாதகமாக பதிலளிப்பதாக சர்வதேச செய்திகள் செய்தி தெரிவிக்கின்றன. உலக சந்தையில் நிலவுகின்ற எரிபொருள் விலையோடு இலங்கையின் எரிபொருள் நிலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஒன்று இலங்கை அரசாங்கத்திற்கு காணப்படுகின்றது. ஏற்கனவே ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி இந்த எரிபொருளை மையமாக வைத்துத்தான் ஆரம்பித்திருந்தது. எரிபொருளுக்கான நெருக்கடி தான் மிகப்பெரிய ஒரு விடயமாக அந்த பொருளாதார நெருக்கடி காலத்திலே ஆட்சி மாற்றத்திற்கும் வழி சமைத்திருந்தது.
இந்த நிலையில் உலக சந்தையில் எரிபொருள் விலை இலங்கையினுடைய எரிபொருள் விலையோடு சமப்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை காணப்படுகிறது. எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் பின் நாட்களில் ஏனைய விளைவுகள் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களும் காணப்படுகின்றன. அதோடு ராஜதந்திர ரீதியிலும் திட்டமிடல்களை சில திட்டமிடல்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இலங்கை அரசாங்கத்திற்கு இருக்கிறது. உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையில் எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்பட்டால் இறக்குமதிகள் இயல்பாகவே மட்டுப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் தோன்றும். அவ்வாறு இறக்குமதிகள் இயல்பாக மட்டுப்படுத்தப்படும் போது அந்நிய செலாவணி கையிருப்பு வீணாக விரயமாவது தடுக்கப்படும். எரிபொருள் விலை உயர்வடையும் போது பாவனைகளும் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே எரிபொருள் விலை அதிகரிக்கும் பட்சத்தில் ஏனைய இறக்குமதிகளுக்கான செலவினையும் எரிபொருள் இறக்குமதியில் உள்ளடக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இவ்வாறான நிலைமையில் முறையான நிதி முகாமைத்துவம் இல்லாவிட்டால் அந்நிய செலாவணி இருப்பிலும் அது தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதனை விடுத்து நேரடியாக இறக்குமதிகளால் அந்நிய செலாவணி இருப்பிற்கு பாதிப்பு ஏற்படாது. காரணம், ஏற்றுமதி வருவாய், சுற்றுலாத்துறை வருவாய் உள்ளிட்ட சேவை ஏற்றுமதியூடாக கிடைக்கப்பெறும் டொலர்கள்தான் இறக்குமதிக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே இலங்கை சரியான முறையில் நிதி முகாமைத்துவத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று துறைசார் நிபுணர்கள் தற்பொழுது எச்சரித்திருக்கிறார்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.